Okay okay.
எங்க திருப்பிட்டாங்க கடையில்?
கேப்டன் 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 வாழ்க வாழ்க வாழ்கவே கேப்டன் அந்நியார் அந்நியார்.
எங்கேருந்து வரீங்க?
பெரம்பலூர் மாவட்டம்.
ஆ, பெரம்பலூர் மாவட்டம்.
பெரம்பலூர் மாவட்டம்.
இப்போ சபரிமலை மாதிரி இப்போ கேப்டன் வந்து
ஆமாம், நாங்கள் வந்து போன வருஷமும் வந்தோம், இந்த வருஷமும் வந்திருக்கோம்.
எத்தனை நாள்?
ரெண்டாவது வருஷம்.
எத்தனை நாள்ண்ணா இது இருப்பீங்க? 48 நாள்
48 நாள் விரதம். இப்போ நேராக வந்து காரில் வந்தோம். வந்துட்டு அங்கே விஜயகாந்த் வீட்டிலேருந்து, விஜயகாந்த் சார் வீட்டிலேருந்து அங்கேருந்து நடந்து வரோம்.
ஓ, கேப்டன் வீட்டிலேருந்து இங்கே நடந்து வந்து
ஆமாம், அங்கே அந்நியாரை பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு
கேப்டன் இல்லத்துலேருந்து அங்கேருந்து நடைப்பயணமாக வரோம். எங்கள் வேண்டுதலை நிறைவேறணும். போன வருஷம் வந்தோம், நல்லா சிறப்பாக இருந்தது. இந்த வருஷமும் அதை விட நல்லா இருக்கணும்னு நம்பிக்கை இருக்குது.
மைக் எடுத்துக்கோங்க.
நம்பிக்கை. கேப்டன் தெய்வம் ஐயப்பனை நாங்கள் பார்த்ததில்ல, ஆனால் சொல்றது. ஆனால் நேராக பார்த்த தெய்வம் எங்களுக்கு கண்கண்ட தெய்வமா ஐயா அன்னதானம் வழங்கிய அன்ன பிரபு எங்கள் கேப்டன் தான். அதனால கேப்டனுக்கும் நாங்கள் இருமுடி கட்டணும்னு வேண்டிக்கிட்டோம். அதனால
சித்தருக்கு தான் குரு பூஜை கொண்டாடுவான்றாங்க. நம்ம கேப்டன் குரு பூஜை கொண்டாட பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமான விஷயம், மகிழ்ச்சியான விஷயம். அவர் கடவுளுக்கு சமங்க. அப்புறம் அதுல என்ன கொண்டாடலாமே, தப்பே கிடையாது.
அதாவது வாழ்ந்த கடவுள், இப்ப மறைந்த கடவுள், அவ்வளவுதான்.
இப்ப கேப்டன் மறைஞ்சு 2 வருஷம் ஆகி இவ்வளவு கூட்டம் நீங்க அவசரமா வாரீங்களா, அதுக்கு என்ன காரணம் சாமி?
இல்ல, அது எங்களுக்கு போன வருஷம் வந்தோம், மாலை போட்டுக்கிட்டு திருப்தியா நாங்க நினைச்சதெல்லாம் வேணும்ல எங்களுக்கு நல்ல சந்தோஷமா நிறைவாக அமைஞ்சுது. அதனால மறுபடியும் வேண்டிக்கிட்டு வந்திருக்கிறோம். இன்னும் நல்லா இருப்போம் கண்டிப்பா. கேப்டன் ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும்.
இல்ல நீங்க இந்த கோயில் வந்து நீங்க வேண்டாம் நடக்குதா சாமி?
கண்டிப்பா நடக்குதுங்க. நடக்கிறதால தானே திரும்பவும் இந்த இருமுடியெல்லாம் கட்டிட்டு நாங்க வந்திருக்கிறோம்.
இல்ல நீங்க என்ன வேணுங்க அது நடந்திருக்கு ஏதாவது சொல்ல முடியுமா?
நான் தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த தொழில் சிறப்பா இங்க வந்து காலடி வச்சதுமே எனக்கு வேலை போன் வந்தது, வேலை கிடைச்சது. இப்ப நான் மாலை போட்டதுல இருந்து வேலை தொடர்ந்து வேலை கிடைக்குது. அதுவே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. எனக்கு உழைப்பு கிடைக்குதுல்ல, அந்த உழைப்பு ஒண்ணு போதும்.
இப்ப கேப்டன் வந்து இங்க கடவுளா இருக்கான்னு நினைக்கிறீங்களா சாமி?
கண்டிப்பா அதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாது.
மாற்று கருத்துலாம் ஒண்ணு
நினைச்சது நடக்குது, சந்தோஷமா இருக்கிறோம், நிம்மதியா இருக்கிறோம், அதுவே போதும் எங்களுக்கு. இந்த ஒரு வருஷம் நான் வேண்டிக்கிட்டதுல எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கு.
இங்க
ஆமாங்க.
உங்களுக்கு வந்து என்ன அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? எல்லாமே கரெக்டா இருக்கா? உங்களுக்கு ஏதாவது பண்ணணுமா?
இல்ல இல்ல, எங்களுக்கு இதுவே போதும்.
இல்ல, இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பாத்ரூம் வசதி, குளிக்கிற வசதிலாம் வர மக்களுக்கு நாங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வரோம் போகிறோம். மெயின் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிற வசதி வேணும். இவங்க வராங்க, நம்ம இங்கேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வரோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நின்று நின்று தான் வந்துட்டு இருக்கோம். எங்கேயும் குளிக்க முடியல, ரொம்ப கஷ்டம். இடையில ஒரு குடத்தை கூட்டம் இருந்து அதை குளிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வரோம். ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. வந்தோம்னா இது ஒரு வசதி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
இந்த மாலை போட்டு வரதால எங்களுக்கு அந்த ஒரு குளியலறை அந்த மாதிரி ஏதாவது ஒரு இருந்தா வந்து குளிச்சுட்டு ஒரு திருப்தியா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் குளிக்க புரியல, பாத்ரூம் வசதி வேணும். வேற ஒன்றும் நம்ம பெருசாக சாப்பாடு கூட அது இதெல்லாம் எதுவும் கேட்க வரல.
மற்றபடி இதுதாங்க.
ஏதோ நார்மலாக நடந்துகிட்டு இருக்குங்க எப்பவுமே
அது எங்களுக்கு என்ன வெளியிருந்து வந்து எங்க போய் இது பண்றதுன்னு தெரியாத கொஞ்சம் நாங்க அலைகழிப்பாகி போகுது.
இருக்கு. அது மட்டும் ஒரு வசதி பண்ணி கொடுத்தா அந்நியார் நல்லா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
அதுதான் விஷயம். மற்றபடிலாம் எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, நிம்மதியா.
உங்களுடைய கோரிக்கை அதுதான்.
ஆமா, அது மட்டும்தான் எங்க கோரிக்கை.
அதான் வேற ஒன்றும் நம்ம பெருசெல்லாம் ஒன்றும் கேட்கல.
அந்த மாலை போட்டு வரவங்களுக்கு குளிக்கிறதுக்கும் பாத்ரூம் வசதி இருந்தா போதும், வேற ஒண்ணு
வந்தாங்கன்னா
கூடிய சீக்கிரம் அந்நியார் அந்த கூரையை நிறைவேற்றுவாங்க.
கண்டிப்பாக நிறைவேற்றுறது கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க.
கண்டிப்பாங்க. அது நிறைவேற்றினா போதும் எங்களுக்கு, சந்தோஷமான விஷயம்.
அதே மாதிரி எல்லாம் நல்லபடியாக எல்லாம் நடக்கும்.
நன்றி.
ஆலத்தூர் ஒன்றியம், பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஒன்றியம் கிழக்கு ஒன்றியத்தை சேர்ந்த ஒன்றிய பொருளாளர் புதிய செல்வராஜ் என்னுடைய பெயரு. 2 ஆண்டுகளாக போன ஆண்டும் இந்த ஆண்டும் 25 உறுப்பினர்கள் மாலை அணிவித்து எங்க கேப்டனை வந்து நம்ம தொண்டனா பார்த்து ஃபர்ஸ்ட் ரசிகரா இருந்தோம், தொண்டனா மாறணும். இருந்தாலும் எங்களுடைய கேப்டன் நம்ம இறந்துட்டாலும் நாங்க அவங்களை தெய்வம் பார்க்கிறோம். அவரை எங்க கடவுளா நினைச்சுதான் 2 ஆண்டாக நாங்க என்ன காரியம் நினைக்கிறோமோ அது அவர் ஆசீர்வாதத்தில் நடக்குது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்க என்றும் கடவுளுடைய ஆசீர்வாதம் தமிழக மக்களுக்கும் தேமிசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்களுக்கும் இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நல்லாட்சி மலர கேப்டன் ஆசி என்றும் இருக்கும் என்றும் எங்களுடைய கேப்டனுக்கு ஆழ்ந்த கண்ணீரஞ்சலியும் நாங்கள் தெய்வமா பார்த்தாலும் எங்களுடைய மனதார நாங்கள் வருத்தப்படுறோம். அது என்றும் தமிழக மக்களுக்கு ஆசீர்வாதம், கேப்டன் ஆசீர்வாதம் இருக்கும் என்றும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு விடைபெறுகிறேன்.
கேப்டன் ஆசை அந்நியாரின் மூலமா நிறைவேறும் கண்டிப்பா. அது.
கேப்டன் இல்லத்திலிருந்து நாங்கள் நடைப்பயணமாக நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். பெரம்பலூர் மாவட்டம் தான் எல்லாருமே அனைவரும் நடைப்பயணமாக கேப்டன் இல்லத்திலிருந்து நடைப்பயணமாக கேப்டன் ஆலயத்தில் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
கேப்டன் வந்து எங்களுக்கு கடவுள் மாதிரிங்க. இது வந்து 2ஆம் ஆண்டு வந்திருக்கிறது.
இருமுடி கட்டி கொண்டு 48 நாள் விரதமா இருப்போம்.
48 நாள் விரதம் இருந்து இப்போ வந்திருக்கோம்.
என்னோட நேம் வந்து ஆலத்தூர் ஒன்று கேப்டன் சின்னசாமி.
இரண்டாவது நாள்.
பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஒன்றியம் கிழக்கு பகுதி. என்னோட நேம் வந்து KV Chinnaswamy. நாங்கள் ஆலத்தூர் ஒன்றியம் விஜயகுமார் மூலியமாக 48 நாள் விரதம் இருந்து இருமுடி கட்டி கேப்டன் இல்லத்தில் இருந்து நடப்பயணமாக கேப்டன் ஆலயத்துக்கு வந்து கொண்டு இருக்கிறோம்.
நீங்களும் குழந்தைங்களும் வராங்க.
குழந்தைகளும் ஆமா குழந்தைகள் ஏதாவது ரெண்டாவது வருஷம் நாங்க வந்து எல்லாருமே மாலை போட்டு அணிந்து வந்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாவது வருஷம் கேப்டன், அதாவது நமது ஐயப்பனை விட முருகனை விட நாங்க தாய் தப்பன் அடுத்த கடவுள் கேப்டனாக நினைத்து கொண்டு இருக்கிறோம். எல்லாரும் நடப்பயணமாக தான் கேப்டன் இல்லத்தில் இருந்து கேப்டன் ஆலயம் நடந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். ஓகே தலைவர், ஓகே.
தம்பி தம்பி
காட்டு சாமி, எல்லாம் காட்டுங்க, போட்டோ காட்டுங்க.
எங்கேருந்து வரீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
பேர் சொல்லு.
அஜய்.
எங்கேருந்து வரீங்க?
ஆதரூர்லேருந்து.
ஆதரவுல வரீங்களா? உங்க பையனா?
இல்ல, எங்க பையன்.
உங்க பையன். சரி, சொல்லுப்பா, என்ன கேப்டன்
வாங்க முன்னாடி வாங்க,
இல்ல
சொல்லியிருந்தாங்க, என்ன சொல்றாங்க?
கேப்டனுக்கு.
கேப்டன் விரதம்லாம் கடைப்பிடிச்சிங்களா?
ஆ,
பார்க்க வந்திருக்கீங்க, எவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க?
மகிழ்ச்சியா இருக்கு.
இல்ல இல்ல,
இல்ல பையனுக்கு அந்த இது கொண்டு வந்தீங்க, எப்படி?
பேசுங்க.
நான் பேசல, வேணாம்.
கேப்டன் புகழ் வாழ்கவே! கேப்டன் புகழ் வாழ்கவே! கேப்டன் புகழ் வாழ்கவே! வாழ்க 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 வாழ்க! கேப்டன் புகழ் வாழ்கவே! கேப்டன் புகழ் வாழ்கவே! கேப்டன் புகழ் வாழ்கவே! வாழ்க!
அது போமா, கேமரா ஆன் பண்ணுப்பா.
கணேசன் எங்க?